சிலம்பம் என்றாலே தாய் மண்ணின் அடையாளம் இது. வேலுண்டு நின்ற தமிழரின் வீரத்தையும் கலை சித்திரமையும் உலகுக்கு அறிமுகம் செய்து காலம் கடந்தாலும் இந்த கலை எங்கள் மூதாதையரின் வீரத்தின் தன்னம்பிக்கையும் இன்று நமக்கு தருகிறது. சுற்றும் சிலம்பம் காற்றை வென்றது, சுற்றும் ஒலியில் உலகம் உண்டானது. தமிழ்கலை வீரத்தின் அணி தாய்மடியில் தோன்றிய செழுமை. சுற்றும் காற்றில் காதில் பேசச் செய்கிறது, சிறகில்லா மாணவர்களின் சிலம்பத்தில் பறக்கச் செய்கிறது. அசைவையும் ஓசையையும் ஒன்றாய் மாற அழகு கலை நமது சிலம்பக்கலை. வாழ்வின் பாடம் நெஞ்சில் கற்கும், வாழ்க்கை பாதை தன்னம்பிக்கையில் நடக்கும். ஆயுதமே பழகு அன்பின் கருவி, அஞ்சாமை சொல்லும் அடையாள மொழி இது. நமது தாய்மண்ணின் அடையாளம் சிலம்பம், நமது பாரம்பரியத்தின் பெருமை சிலம்பம். கற்றுத்தரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் தமிழர்களின் வீரத்தை புகழும் சிலம்பம் இது. வாழ்க தமிழ், வளர்க கலை. இந்த கலை சிலம்பத்தை மட்டும் நடத்துவதாக இல்லை, அது ஒவ்வொருவரின் மனதில் இயக்கும் கலை. காற்றில் ஒலிக்கும் அதிரும் சிலம்பத்தின் சத்தம் தமிழரின் வீரத்தை உணர்த்தும் ஒலி. இன்று பலர் இந்த கலைக்கு உயிரளித்து வருகின்றனர். ஏனெனில் இந்த கலை தாய் மண்ணின் அடையாளம். இன்றைய தலைமுறைக்கு இதை கற்றுத்தருவதும் நம் கடமையாகும். நம் கலையை காப்போம், நம் பாரம்பரியத்தை உயர்த்துவோம். வாழ்க தமிழ், வளர்க கலை. சிலம்பம் என்பது ஒரு போர்க்கலை மட்டுமல்ல, இது சுய பாதுகாப்பு, உடல் ஆரோக்கியம் மற்றும் மன உறுதியின் நீர்க்கோள். இந்த கலை வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலும் நமக்கு உதவக்கூடிய உன்னத கருவியாகும்.